ஹலோ வியூவர்ஸ் பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றும் சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்கத் தோன்றும் நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது தொலைந்து போகாமலும் தொந்தரவு இல்லாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள் யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாய் இருங்கள் இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள் எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும் வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான் உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிப்பதுதான் சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம் ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள் காரணம் பணம் இன்று பழகுவார் நாளை விலகுவார் உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகி கொள்ளுங்கள் போலியான உறவுகள் உங்களைப் பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள் அவதானமாக இருப்பதே நல்லது எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது எனவே கலன்றுவிடும் முகமூடிகளை முகமென்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள் உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே மதிக்க மாட்டார்கள் மிதித்து விடுவார்கள் ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம் ஆனால் ஓர் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள் அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும் ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள் கவலையை விட்டுத் தள்ளே தனியாக வந்தோம் தனியாகத்தான் போய் சேரப் போகிறோம் இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள் பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள் படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள் அதுதான் வாழ்க்கை எல்லாவிதமான விதமான உறவுகளின் பின்னணியிலும் ஒருவரது சுயநரம் இருக்கத்தான் செய்யும் சுயநரம் இல்லாத உறவென்பது சாத்தியமற்றது ஆனாலும் வாழ்ந்து போராடுங்கள் போராடிக்கொண்டே வாழாதீர்கள் தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும் வாழ்வில் ஒரு சிலரை நிராகரிக்க கற்றுக்கொள் நிம்மதியும் நிறைவும் நிலைக்கும் எல்லாவற்றையும் எல்லாரிடமும் சொல்லாதே சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும் புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று முதலில் பழகு காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார் வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகு உன்னோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களே உனக்கானவர்கள் தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பலனில்லை சிலவற்றிற்காக காத்திருப்பதை விட கடந்து செல்வது உனக்கு நல்லதாக அமையும் எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது உன்னை புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வழி உன்னை புரியாதவர்கள் உன்னை பிரிந்து சென்றால் அதுதான் உன் வாழ்விற்கான வழி ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாகச் செய் ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும் அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக்கொள்ளாதே உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டுமே அதிகமான உறவுகள் தங்களுடைய பொதுநலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள் சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும் அதனால் தான் இழந்த பின்பு தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை ஒருவரை விரும்பினால் மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள் போதும் அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள் வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள் யார் கூட நின்று காலை வாருகிறார்கள் யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று எங்கு நீங்கள் ஒதுக்கப்படுகிறீர்களோ அவமானம் செய்யப்படுகின்றீர்களோ அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது சுயநலங்கள் இல்லாத உறவு இல்லை இது ஒரு மிகவும் கசப்பான உண்மை உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்துகொள் உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று கஷ்டங்களும் நிரந்தரமில்லை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தும் கலங்காதீர்கள் எல்லாம் ஒரு நாள் மாறும் இல்லை மாற்றிக் காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள் உண்மையான உறவு என்பது நமக்காக விட்டு கொடுக்கும் ஆனால் நம்மை அடுத்தவர்களிடம் எதற்காகவும் விட்டு கொடுக்காது அப்படி விட்டு கொடுக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள் அதுதான் போலியான உறவு நீங்கள் ஒரு உறவை நம்பி அந்த உறவும் பொய்யென தெரிந்தபின் காணும் உறவெல்லாம் பொய்யாகவே தெரிந்துவிடும் என்ன செய்ய அவதானமாக இருங்கள் தேசம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகும் மனசுக்கு மனசுக்குத்தான் தெரிவதில்லை அது பாசமல்ல வேசம் என்று விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் உறவுகளை இழந்து விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள் உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள்தான் விட்டு செல்கிறார்கள் புரிதல் இல்லா உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும் உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமது மனநிலைக்கு நல்லது சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள் அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பாங்க என்று எப்போவுமே நினைக்காதீங்க ஏன்னா நாம் நல்லா வாழ்ந்திடவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்களாத்தான் இருப்பாங்க பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும் போது நாம் எப்போதும் ஒரு தனிநபர்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்திவிட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள்தான் சில உறவுகள் தெரிந்தே தவறு செய்பவர்களிடம் நியாயம் கேட்காதே அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள் இறைவன் உனக்கு கஷ்டங்களை தரும்போது கலங்காதே அவன் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளது என்பதை உணர்த்துவதற்காக பிறரிடம் சிரித்து பேசி உங்களுடன் மட்டும் அமைதி கொள்ளும் நபர்கள் மீது கோபப்படாதீர்கள் ஏனென்றால் உங்களிடத்தில் அவர்களால் நடிக்க வியலாமல் இருக்கலாம் புரிந்து கொள்ளாத உறவுகள் புடைசூழ ஊர் மெச்ச வாழ்வதை விட யாருமில்லாத அநாதைகள் என்ற பெயரோடு நாம் வாழ்வது சாலச் சிறந்தது எல்லா உறவுகளும் நசுக்கும் போதுதான் மனது தனக்கு பிடித்தவர்களை தேடிப்போகும் ஆனால் அந்த உறவும் புரிந்து கொள்ளாமல் நெறிக்கும் போதுதான் வாழ்க்கை வெறுத்து போகும் உன்னை புரிந்து கொள்ளாத ஓர் உறவிடம் உன் வலியையும் வேதனையையும் புரிய வைக்க அகங்காரத்தோடு வாதாடினாலும் சரி அழுகையோடு போராடினாலும் சரி ஒன்றுமே மாறப்போவதில்லை பேச நேரம் இல்லை என்றால் நம்பாதீர்கள் அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லவே இல்லை என்பதே உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் நினைத்துக்கொண்டு நினைத்து கொண்டு கண்டுகொள்ளாமல் செல்வது நல்லது விலகிப்போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து போவதே மேல் இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் தமிழ் வொய்ஸ் மெசேஜ் என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன் நன்றி நண்பர்களே